முடிச்சு விட்டாங்க போங்க மக்களை, முடிச்சு விட்டாங்க போங்க. என்ன மக்களே, நேத்து நைட்டு வியானாக்கு ஏதோ கோட்வேட் போயிருக்கு ப்ரோ வீட்டுக்குள்ள. வியானாக்கு உங்க வீட்டு சைட்ல இருந்து பக்காவான ஒரு கோட்வேடை நேத்து அனுப்பியிருக்காங்க. அந்த விஷயத்தை பார்த்தோன்னே வியானாக்கு தெரிஞ்சு போச்சு, ரைட்டே வெளியே தப்பா போயிட்டு இருக்கு, நம்ம ஃபேமிலி பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு நேத்து நைட்டு கேமரா முன்னாடி உட்காந்து ஓன்னு ஒப்பாரி வச்சுட்டு இருக்காங்க. கேமரா முன்னாடி கெஞ்சுறாங்க, ஐயோ என்னை விட்டுருங்க, நான் தெரியாம பண்ணிட்டேன், மன்னிச்சிருங்க, நான் தப்பா நான் அப்படி தப்பா பண்ணல, நீங்க தப்பா பார்க்காதீங்க, ப்ளீஸ் என்ன புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு கேமரா முன்னாடி உட்காந்து ஓன்னு ஒப்பாரி வச்சுட்டு இருக்காங்க. ஆக்சுவலி இந்த கோட் வேர்ட் வியானாக்கு மட்டும் வரல, எஃப்ஜேக்கும் வந்திருக்கு. ஓகேவா? அந்த விஷயத்தை நேத்து தான் அவன் உடைக்கிறான். நேத்து நைட்டு தான் அவனும் சொல்றான், அவனுக்கும் அப்படி ஒண்ணு வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இந்த விஷயத்தை பார்த்தோன்னா எனக்கு செம்ம சிரிப்பு. ஆனா இதுல பெரிய சிரிப்பான விஷயம் என்னன்னா, இவங்க ரெண்டு பேருக்கும் இந்த வாரம் கோட் வேர்டு வரல, போன வாரமே வந்திருக்கு. போன வாரமே இந்த ரெண்டு பேருக்கு அலர்ட் அனுப்பியிருக்காங்க. பட் இவங்க ரெண்டு பேரும் போன வாரம் அதை பெருசா கண்டுக்காம இவங்க ரெண்டு பேரும் வேற ஒரு ட்ராக்ல போயிட்டு இருந்தாங்கல்ல, அந்த ட்ராக்ல ரொம்ப ஆர்வமா இருந்தனால இந்த விஷயத்தை கண்டுக்காம விட்டுருக்காங்க. நேத்து நைட்டு தான் அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. நேத்து நைட்டு கண்டுபிடிச்ச பிறகு தான் ஓஹோ இது இப்படிலான்னு சொல்லிட்டு இது தப்பா போகுதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் உட்காந்து பதறிட்டு இருக்காங்க. இதுல ஆல்ரெடி வீட்டுக்குள்ள ஆதிரை வேற அனுப்பிட்டாங்களா, ஆதிரை வேற நேத்து நைட்ல இருந்து ஒரு சில சம்பவங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சம்பவங்கள் இன்னும் கொஞ்சம் தூக்கி அடிக்குது எஃப்ஜேக்கு. ஓகேவா? எஃப்ஜேக்கு என்ன பண்ண ஏது பண்ணன்னு தெரியாம ஒரு மாதிரி திக்குமுக்கு ஆடிட்டு இருக்கான். எங்க போக எங்கிட்டு போக யார்கிட்ட பேச எப்படி பேசன்னு தெரியாம உட்காந்து தவிச்சிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம நம்ம Viyana அவர்கள் உட்காந்து கேமரால கெஞ்சிட்டு இருக்காங்க. இவ்வளவு விஷயத்தை பார்க்கும்போது இன்பமா இருக்குதையா அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. நீங்க நினைக்கலாம் அப்படி என்ன ப்ரோ கோட்வேட் போச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லா சீசனுமே எல்லாருமே பக்காவா ஒரு சில விஷயங்களை வெளியே செட் பண்ணிட்டு போவாங்க. ஒரு சில பேர் ட்ரெஸ்ல செட் பண்ணுவாங்க, ஒரு சில பேர் ட்ரெஸ் கலர்ல செட் பண்ணுவாங்க, ஒரு சில பேர் அந்த ட்ரெஸ்க்கான டிசைன்ல செட் பண்ணுவாங்க, ஒரு சில பேர் வர்ற ட்ரெஸ்ஸுக்கு உள்ள சின்ன கிளாத் மாதிரி வச்சு அங்க செட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி பல சீசன்ல பல விஷயங்கள் நடந்திருக்கு. அந்த மாதிரி இந்த சீசன்ல இவங்க ரெண்டு பேரும் ஒரு சில விஷயங்களை செட் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அந்த விஷயத்தை நேத்து பார்த்தோம், ஏதாவது உட்காந்து ஒப்பாரி வச்சாங்க. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத ஃபுல்லா சொல்றேன். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்து நம்ம வீடியோ ஒரு பத்து பேருக்கு சஜஸ்ட் பண்ணுவோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் வியானாக்கான கோட்வேர்ட் அவங்க எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா, உங்களுக்கே தெரியும், சாட்டர்டே சண்டே எபிசோட பொறுத்த வரைக்கும் வீட்டுக்குள்ள யாருக்குமே ட்ரெஸ் இருக்காது, எல்லா ட்ரெஸ்ஸுமே எடுத்துட்டு போயிருவாங்க. நார்மலா அவங்க அந்த சாட்டர்டே சண்டே யூஸ் பண்ற ட்ரெஸ் மட்டும் தான் இருக்கும். அதுக்கப்புறம் அவங்களுக்கான ட்ரெஸ்ஸை வந்து ரிட்டர்ன் தான் அனுப்பிவிடுவாங்க. அந்த வகையில நேத்து இவங்க போய் பார்க்கும்போது வியானாக்கு ட்ரெஸ் வரலையா. ஓகேவா? வியானாக்கு ட்ரெஸ் வரலன்னு அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, ரைட்டே இது ஏதோ தப்பா போயிட்டு இருக்கு, ஃபேமிலி சைட்ல இருந்து ட்ரெஸ் அனுப்பலன்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா கேமரா முன்னாடி போய் அழுதுட்டு இருக்காங்க. நான் வந்து தப்பு பண்ணல, நான் வந்து ஃப்ரெண்டா தான் இருக்கேன், உங்களுக்கு தப்பா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், என்ன மன்னிச்சிருக்கேன், அப்படி கிடையாது, ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு கேமரா முன்னாடி ஒப்பாரி வச்சுட்டு இருக்காங்க. அப்படி அழுதுட்டு இருக்கும் போதே எஃப்ஜே, அரோரா, காமு மாமா, வினோத் எல்லாம் வந்து சமாதானப்படுத்துறாங்க. அப்படி சமாதானப்படுத்திட்டு இருக்கும்போது எஃப்ஜே வந்து ஒன்று சொல்றான், உனக்கு மட்டும் ட்ரெஸ் வரலன்னு இல்லை, எனக்குமே ட்ரெஸ் வரலன்னு சொல்லி சொல்றான். அப்பவே ரெண்டு பேருக்கும் தெரிஞ்சு போச்சு, டேய் நம்ம ரெண்டு பேரும் அப்ப தப்பு பண்றமாடா, அப்ப நீ தான் எனக்கு தப்புடான்னு சொல்லி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கலாய்ச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு வெளியே தப்பா போயிட்டு இருக்கு, அதனால தான் ஃபேமிலி அலாட் பண்றாங்கன்னு சொல்லிட்டு. பட் இங்க பெரிய காமெடி என்னன்னா, போன வாரமே உங்களுக்கு ட்ரெஸ் வரலையா. போன வாரமே எஃப்ஜேக்கும் நம்ம வியானாக்கும் ட்ரெஸ் வரல போல. பட் அந்த டைம்ல அவங்க ரொம்ப காதல் மோட்ல இருந்தாங்கல்ல, அதனால அதை பெருசா கண்டுக்காம விட்டாங்க போல. பட் இன்னைக்கு பார்த்தப்பறம் தான் தெரிஞ்சிருக்கு ரைட் இது தப்பா போகுதுன்னு சொல்லிட்டு. அதனால என்ன பண்றாங்கன்னா கேமரா முன்னாடி போய் நம்ம Viyana கெஞ்சிட்டு இருக்காங்க, என்ன மன்னிச்சிருங்க, நான் தப்பு பண்ணல, நான் வந்து நார்மலாக தான் இருக்கேன், நான் ஒரு ஃப்ரெண்டாக தான் பழகுறேன், சுபிக்ஸே எனக்கு எப்படி ஃப்ரெண்டோ அதே மாதிரி அவனும் எனக்கு ஒரு ஃப்ரெண்டு தான், ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க, எனக்கு ட்ரெஸ் அனுப்புங்க, ப்ளீஸ் நீங்கள் வந்து ஏதாச்சும் ட்ரெஸ் அனுப்புங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமாக உட்காந்து கெஞ்சிட்டு இருக்காங்க. இங்கே தான் வினோத் அவர்கள் ஒரு பயங்கரமான அட்வைஸ் கொடுத்தாப்புல. என்னன்னா, வினோத்தை பொறுத்த வரைக்கும் நான் நேற்றுக்கான எபிசோட்லேருந்தே பார்த்துட்டு இருக்கேன். அந்த மனுஷன் என்ன பண்றாரு தெரியுமா, இந்த ரெண்டு பேரையுமே அந்த லவ் கண்டென்ட் வச்சு புலம்ப விட மாட்டேங்கார். இந்த ரெண்டு பேரும் புலம்பனால டக்குன்னு உள்ள போயிட்டு, டேய் இதை வச்சு புலம்பாதீங்கடா, நீங்களே புலம்பி புலம்பி கேமரால ரிஜிஸ்டர் பண்ணாதீங்க, மக்கள் இதை பெருசா பார்க்காம தான் இருப்பாங்க, நீங்க புலம்பி புலம்பி மக்கள் மைண்ட்ல ரிஜிஸ்டர் பண்ணிடுவீங்க, நீங்க விட்டுருங்க இந்த டாபிக் அப்படியே விடுங்க, நீ உனக்கான விஷயத்தை பாரு, நீ உனக்கான விஷயத்தை பாரு, ரெண்டு பேரும் அப்படியே விடுங்க, அப்பப்போ பேசணும்னு நினைச்சீங்கன்னா பேசிக்கோங்க. ஆனா நீங்க ரெண்டு பேரும் இந்த லவ் கண்டென்ட் இருக்க மாதிரி ஒரு சில விஷயங்களை காமிச்சு நீங்களே பேசிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா மக்கள் கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு நேத்துக்கான எபிசோட்ல ஒரு இடத்துல சொல்லியிருந்தாப்புல. அந்த வகையில Viyana அவர்கள் நேற்று நைட்டு கேமரால இருந்து அழுதுட்டு இருக்கும்போது திருப்பி வினோத் அவர்கள் கூட்டு, இங்க பாருமா கேமரால அப்படி ரிஜிஸ்டர் பண்ணாத, அப்படி ரிஜிஸ்டர் பண்ணுனா நீ தான் தப்பா போவ, மக்கள் எனக்கு தெரிஞ்ச அப்படி பெருசா பார்க்க மாட்டாங்க, மக்கள் ஆகட்டும் உங்க வீட்டுல ஆகட்டும் அப்படி பெருசா பார்க்க மாட்டாங்க, நீ ஏன் அந்த விஷயத்தை ரிஜிஸ்டர் பண்ணனா கண்டிப்பா அது தப்பா தான் போகும், தயவுசெய்து கேமரால ரிஜிஸ்டர் பண்ணாத, ட்ரெஸ்ஸை மட்டும் கேளு, மற்றபடி எந்த விஷயத்தையும் சொல்லாதன்னு சொல்லிட்டு வினோத் அவர்கள் பயங்கரமான அட்வைஸ் கொடுத்தாப்புல. அதுக்கப்புறம் அரோரா வந்து ஒரு தெளிவான அட்வைஸ் கொடுத்தாங்க. அதுதான் பக்காவான அட்வைஸா இருந்தது. என்னன்னா, அரோரா வந்து ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க, உனக்கான கேம் உண்மையாவே ட்ராக் மாறிட்டு, உனக்கான கேம் உண்மையாவே ட்ராக் மாறிட்டு நீ வந்து அப்படியே ஒரு மாதிரி போயிட்ட, எஃப்ஜே கூட போயிட்ட, எஃப்ஜே சொல்ற விஷயத்தை தான் பண்ற, எஃப்ஜே கூட தான் உட்காந்து கேம் ஆடிட்டு இருக்க, அந்த வகையில் உனக்கான ட்ராக்கை நீ மாத்து, நீ நினைச்சா உனக்கான ட்ராக்கை நீ மாற்ற முடியும். ஏன்னா முதல் ரெண்டு மூணு வாரங்கள் இந்த வீட்டுக்குள்ள எப்படி இருந்த நோ பாய்ஸ் அப்படின்ற மாதிரி எல்லா பசங்களையும் தள்ளி வச்ச, எந்த பசங்களையும் பக்கத்துல விடல, அந்த மாதிரி இரு, அந்த மாதிரி இருந்தா நல்லா இருக்கும், உன்னால முடிஞ்ச அந்த மாதிரி சேஞ்ச் ஆகு, அந்த மாதிரி சேஞ்ச் ஆகி இந்த வீட்டுக்குள்ள ஒரு கேமை போட்டேன்னா மக்களுக்கு பிடிக்கும், மக்கள் கண்டிப்பா சப்போர்ட் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாம உனக்கே உனக்கான ஆட்டத்துல ஒரு சேஞ்சஸ் தெரியும். இல்ல அது வரல நீ இப்படிதான் இருப்பேன்னு நினைச்சனா இப்படியே இருந்துக்கோ, அதுவும் தப்பு கிடையாது. ஏன்னா நீ இந்த வீட்டுக்குள்ள என்னதான் பண்ணாலும் உனக்கு குறை சொல்ல தான் செய்வாங்க. வீட்டுக்குள்ள நீ ஒருத்தட்ட நார்மலா பேசினாலும் வெளியே கண்டிப்பா ஒரு பேஜ் கிரியேட் பண்ணி உன்னை பத்தி தப்பா பேசிட்டு தான் இருப்பாங்க. அதை நீ பெருசா எடுத்துக்காது, அது கண்டிப்பா நடக்கத்தான் செய்யும், அது தெரிஞ்சுதான் வீட்டுக்குள்ள வந்திருக்கும். அப்படி இருக்கும்போது உனக்கான கேமை நீ டிசைட் பண்ணுன்னு சொல்லி நம்ம அரோரா அவர்கள் அட்வைஸ் கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு இருக்கும்போது அரோரா வந்து இன்னொரு பாயிண்ட் சொல்றாங்க, இங்க பாரு Viyana, இப்போ என்னையே வெளியே தப்பா தான் பேசிட்டு இருப்பாங்க, என்னையும் காமையும் சேர்த்து வச்சு பேசுவாங்க, என்னையும் துஷாரையும் சேர்த்து வச்சு பேசியிருப்பாங்க. ஒருவேளை வினோத் அவர்களுக்கு கல்யாணம் ஆகலைன்னா வினோத்தையும் என்னையும் கூட சேர்த்து வச்சு பேசியிருப்பாங்க, குட்டி என்னையும் கூட சேர்த்து வச்சு பேசியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமா ஓப்பனா சொல்றாங்க. ஆக்சுவலா அதுதான் உண்மை. இந்த வீட்டுக்குள்ள ரெண்டு பேரும் ஒன்னா பேசினாலே டக்குன்னு அது கண்டென்ட்டா மாறிடும். ஆனா இவங்க பேசுறது அப்படி கிடையாது, நார்மலா ஒன்னா பேசல, அது ஒரு மாதிரி எல்லையை தாண்டி தான் பேசிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது Viyana இந்த இந்த விஷயத்துக்குள்ள வந்துட்டாங்கன்னா ஒன்னும் பயப்படக்கூடாது, இல்லைன்னா அந்த விஷயத்துக்குள்ள வரக்கூடாது. ஒன்று ஃபேமிலி நினச்சி பயப்படுறீங்க, வெளியே வர்ற கண்டென்ட்டை நினச்சி நீங்கள் பயப்படுவீங்கன்னா ஒன்று அந்த கண்டென்ட்டுக்குள்ளே போயிருக்கக்கூடாது. அப்படி அந்த கண்டென்ட்டுக்குள்ளே போயிட்டு இப்படி ஆகிட்டு அப்படி ஆகிட்டுன்னு சொல்லி ஃபீல் பண்ணீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. எனக்கு தெரிஞ்சு இவங்க ரெண்டு பேரும் ஃபேமிலி சைட்லேருந்து அலாட் விட்டுருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா எல்லா சீசனும் இது நடக்கும் ப்ரோ, எல்லா சீசன்லுமே ஒரு வகையான கோட் வேர்டு வச்சு தான் உள்ள அனுப்பியிருப்பாங்க. அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு இது ஒரு கோட் வேர்டாக தான் இருக்கணும்னு எனக்கு தோணுது. ஏன்னா அதனால தான் அந்த பார்த்தோன்னே வியானாக்கு என்ன பண்ணுன்னு தெரியாம உட்காந்து ஒப்பாரி வச்சுட்டு இருக்காங்க. இதுல எஃப்ஜே பொறுத்த வரைக்கும் அவன் வந்து சிம்பிளா அவுட் ப்ரோ. அவன் நேற்று ஆதிரை வீட்டுக்குள்ள போனதுல இருந்து ஆதிரை வந்து அவன்கிட்ட பெருசா பேசவே இல்லை, ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஹாய் ஹலோன்னு சொன்னதோட சரி, அதுக்கப்புறம் மூஞ்சி கொடுத்து பேசவே இல்லை. இவனா பக்கத்துல போய் எங்கேயா நின்னா கூட அவங்க பெருசா கண்டுக்க மாட்டேங்காங்க. அவன் அதனால அவன் மண்டை குழம்பி என்ன பண்ணேன்னு தெரியாம சுத்திட்டு இருக்கான். அவனுக்கு இப்பதான் தெரியுது நம்ம தப்பு பண்ணியிருக்கோம், ஃபர்ஸ்ட் நம்ம அவ கூட சேர்ந்து ஒரு மாதிரி பழகிருக்கோம், அண்ட் நம்ம தப்பா அவளை ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கோம், வெளியே தப்பா போயிருக்கு, அதனால அவ கோவத்துல இருக்கான்னு சொல்லிட்டு அவனுக்கு தெரிஞ்சு போச்சு. கனி அவர்கள்ட்ட உட்காந்து பயங்கரமா புலம்பிட்டு இருக்கான். அப்ப கனி ரொம்ப தெளிவா ஒரு கொஸ்டின் கேட்டாங்க, என்னன்னா நீ எதுக்கு இப்படி பதட்டப்படுறேன்னு எனக்கு தெரியல, நீ அந்த பொண்ணை பத்தி தப்பா ஏதாவது சொன்னியா? அந்த பொண்ணு உங்ககிட்ட பழகிட்டு இருந்த விஷயத்தை பத்தி அந்த பொண்ணு போனதுக்கு அப்புறம் ஏதாவது தப்பா சொன்னியா? அவளை தான் உங்ககிட்ட வந்து காதல் கண்டென்ட் கொடுக்கா, அவளை தான் உங்ககிட்ட வந்து பேசுறேன்னு சொல்லி ஏதாவது ஏதாச்சும் விஷயத்தை ரிஜிஸ்டர் பண்ணியா? அப்படி பண்ணா நீ பயப்படலாம், மற்றபடி நீ ஏன் பயப்படுறேன்னு சொல்லி கேட்காங்க. அவன் உண்மையாவே அதை பண்ணான். ஆனா நேற்று நைட்டு என்ன பண்றான்னா, இல்லை நான் அப்படிலாம் எதுவுமே பேசல, நான் வந்து நார்மலா எங்களுக்குள்ள நார்மலான ஒரு ஒரு ஜோன் தான் இருக்குன்னு சொல்லி தான் சொன்னேன் தவிர மற்றபடி அவள் தான் என்ன தேடி தேடி வரா, நான் அந்த கண்டென்ட் விட்டு தள்ளி போறேன், அவள் தான் என்ன லவ் கண்டென்ட் கொடுக்க தேடி வரான்னு சொல்லி நான் எங்கேயுமே சொல்லன்னு சொல்லி தப்பிக்க பார்க்காப்ல. ஆனா அவன் சொன்னான். அதனால தான் ஆதிரை அவர்கள் டென்ஷனே ஆனாங்க. அந்த வகையில் ஆதிரையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தெளிவாக அவனை டேரெக்டாக அட்டாக் பண்ணக்கூடாது, ஆனால் ஆனால் மென்டலி அவனை டெஸ்ட்ராய் பண்ணணும்னு சொல்லிட்டு அவன் கிட்டே போக மாட்டேங்காங்க, அவனை எட்டி பார்க்க மாட்டேங்காங்க, கண்ணை கூட பார்க்க மாட்டேங்காங்க. அவங்க பாட்டு ஜாலியாக எல்லாரும் கூட பேசிட்டு சுற்றிட்டு இருக்காங்க. அதனால அவன் இப்போ குழம்பிட்டான். அவன் லிட்ரலி குழம்பி என்ன பண்ண ஏது பண்ண எங்க போய் நிற்க எப்படி போய் நிற்கன்னு தெரியாம ஒரு மாதிரி தவிச்சிட்டு இருக்கான். அவர் ரெண்டு மூணு வாரங்கள் அவனை இப்படி பார்த்ததே கிடையாது. அவன் நைட் ஆனா என்னத்தையாச்சும் பண்ணி முடிச்சுட்டு எங்கேயா போய் படுத்து தூங்கிடுவான், ஓகேவா? பட் இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று நைட் உட்காந்து புலம்புறான், அங்கே எங்கேமா உட்காந்து தூக்கம் வராம ஒரு சில விஷயங்களை பண்ணிட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போது எனக்கு தெரிஞ்சு அவனே லோவாகி இந்த வீட்டோட வெளியே போயிடுவான்னு எனக்கு தோணுது. ஆதிரை எதுவுமே பண்ண வேண்டாம், ஆதிரை வந்து அவனுக்கு ஆப்போசிட்ல கேம் ஆடினா மட்டும் போதும், இவனே ஆட்டோமேட்டிக்காக வீட்டுக்கு போயிடுவான்னு தான் தோணுது. ஆனால் இந்த பக்கம் ஒரு பாண்டு உண்மையாகவே கிரியேட் ஆன மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. யாரு? Viyana எஃப்ஜே, இவங்க ரெண்டு பேருக்குள்ள உண்மையாகவே ஒரு பாண்டு கிரியேட் ஆன மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா அவங்க ரெண்டு பேர் பேசுகிற விஷயங்கள் அப்படி தான் இருக்கு, உண்மையாகவே அப்படி தான் இருக்கு. ஏன்னா Viyana பொறுத்த வரைக்கும் நேற்றுக்கான எபிசோடில் பார்த்துருப்பீங்க, நீ வேணாம் ஆனால் நீ எனக்கு வேணும், உங்ககிட்ட பேசாமல் இருக்க முடியாது ஆனால் பேசி தான் ஆகணும், ஆனால் பேசுவேன் ஆனால் பேசாமல் இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மொத்தத்தில் இவங்க ரெண்டு பேருக்குள்ள உண்மையாகவே ஏதோ ஒரு பாண்டு கிரியேட் ஆகிட்டு. ஆனால் இங்கே எஃப்ஜே கிட்ட ஒரு கொஸ்டின் இருக்கு, எஃப்ஜேக்கு வெளியே ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்குன்னு சொல்றாங்க, அப்படி இருக்குமா அவன் எப்படி உள்ள இன்னொன்று புரியல ப்ரோ. இது ஆக்சுவலாக இவங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னு எனக்கு புரியல. மொத்தத்தில் நேற்று நைட்டு இவங்க ரெண்டு பேருக்கும் கோட் வேர்ட் போயிருக்கு. இவங்க ரெண்டு பேரும் அந்த கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக கேம் ஆடினாங்கன்னா தப்பிப்பாங்க, இல்லைன்னா கண்டிப்பாக இந்த வார நாமினேஷனில் வெளியே வந்துருவாங்க. அதுதான் உண்மை. ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த வேலை பார்க்கலாம்.